உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். என் அன்பு நண்பர்களே, நான் இன்று உங்கள் முன் நிற்கிறேன். புத்தகங்களில் பதிந்த நினைவாக அல்ல, உயிரோடு சுவாசிக்கும் ஒரு ஆன்மாவாக. நான் இன்று இருந்திருந்தால் எதை கண்டு மகிழ்வேன், எதை கண்டு வருந்துவேன் என்று உங்களுடன் பகிர்கிறேன். காரணம், நீங்கள் தான் நாளைய வெளிச்சத்தை தாங்கி செல்லும் தீபங்கள். உங்கள் பலமே என் நம்பிக்கை. வேளாண்மை, கல்வி, உடல் நலம், வேலைவாய்ப்பு, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இந்தியா அதீத வளர்ச்சி அடைய வேண்டும், நாட்டில் வறுமை ஒழிய வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் இன்றோ வறுமை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டதா? ஒடிசாவில் வீடின்றி வறுமையில் வாழும் மூதாட்டி ஒருவர் தனது 7 வயது பேரனை ரூபாய் 200க்கு விற்ற அவலம் கடந்த வாரத்தில் நடந்தேறியதைக் கண்டு மனம் வெம்புகிறேன். நாம் நிலவை தொட்டு விட்டோம், ஆனால் ஒவ்வொரு வீட்டிற்கும் உணவு மற்றும் கல்வியை சேர்த்து விட்டோமா? பெரிய கனவுகளுடன் பசியுடன் தூங்கும் குழந்தைகளை பார்க்கிறேன். பல அதிசய இயந்திரங்களை உருவாக்கும் போது யாரும் பின்தங்காத ஓர் அமைப்பை இன்னும் உருவாக்கவில்லை என்பது என் இதயத்தை வலிக்கச் செய்கிறது. இது நான் கற்பனை செய்த இந்தியா அல்ல. நான் இன்று இருந்திருந்தால் அனைவருக்கும் உணவு, பூஜ்ஜிய ஊட்டச்சத்து குறைபாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தி உலக பசிப்பட்டியலில் இந்தியாவை பின்னுக்கு தள்ள என்னால் என்ற முயற்சியை செய்திருப்பேன். ஏவுகணைகளை வானில் விரட்ட முடிந்த நம்மால் வறுமையை விரட்ட முடியாதா என்ன? அடுத்து, கல்லாமை களையப்பட்டு விட்டதா? இல்லை. 2024ஆம் ஆண்டுக்கான மொத்த கல்வி அறிவு விகிதம் 70% தான். கிராமங்களில் பிறந்த பல புத்திசாலிகள் வறுமையின் சிறையில் சிக்கி தனது திறமையை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கின்றனர். அனைவருக்கும் தரமான கல்வி என்ற என் கனவு சிதறி போய் கிடக்கிறது. நான் இன்று இருந்திருந்தால் கல்லாமையை இல்லாமல் செய்து சாமானியர்களும் சாதனையாளர்களாக மாற உறுதுணையாய் நின்றிருப்பேன். இன்றைய குழந்தைகளுக்கு நூலகம் எதுவென்றே தெரியாத நிலை கண்டு என் கண்கள் குளமாகிறது. நான் இன்று இருந்திருந்தால் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு புத்தகம் தந்து வாசிப்பு வகுப்பை கட்டாயப்படுத்தி அவர்களை ஒளிரச் செய்திருப்பேன். அக்னி சிறகை விரித்து அறிவை தேடுங்கள். ஏனெனில் அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளொழுக்கலாக அரண். நான் இன்னொரு முறை ஜனாதிபதியாக இருந்தால் வாக்குரிமை திட்டத்தை கட்டாயப்படுத்தி இருப்பேன். அனைவரும் வாக்களித்தால் மட்டுமே அரசு நலத்திட்டங்கள் கிடைக்க வலியுறுத்தி இருப்பேன். சிறுபான்மையினருக்கும் சம உரிமை கோரி இந்த கலாம் கலகம் செய்திருப்பேன். தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படையினரால் இன்று வரை தொடரும் இன்னல்களை களைந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த குரல் கொடுத்திருப்பேன். நீங்களும் குரல் கொடுங்கள். கேட்க வேண்டிய செவிகளுக்கு கேட்கட்டும்.